நல்ல உள்ளவங்களுக்கு நன்றி, நன்றி. Harshitha Option Trading அகாடமியில் நம்ம வந்து ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக ஆன்லைனில் share market பற்றின ஒரு எளிய விளக்கம் சொல்லித்தரோம். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங், thanks for joining. Harshitha Option Trading அகாடமியில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போன ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே மார்க்கெட்டை ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி மார்க்கெட் வந்து ஒஸ்ட் ஹிட்டில் அடிச்சிட்டு இருக்குது. அப்படி ஒஸ்ட் ஹிட் ஆகுது அப்படின்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இதாக that means அந்த 22,000 சப்போர்ட்டு வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம ப்ரிடிக்ஷன் பண்ணியே போட்டிருந்தோம். ஸோ அதுபடி தான் நடந்திருக்குது. ஸோ நிச்சயமாக Venkatesh sir good evening sir, வாங்க சார். ஸோ அது மாதிரி தான் மார்க்கெட் போயிருக்கு. ஸோ இது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹிஸ்ட்ரியை க்ரியேட் பண்ணிடுச்சு, ரைட்டுங்களா? எப்போ வந்து இதாச்சோ nifty Banknifty ஒரு 1996. ஸோ அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிஸ்ட்ரியை க்ரியேட் பண்ணிடுச்சு. இது வந்து நிச்சயமாக நம்ம இந்த டைமில் வந்து ரொம்ப மார்க்கெட் வந்து இதுக்கப்புறமேல் ஏறுமா அப்படின்ற ஒரு டவுட் எல்லாருக்குமே முடியும். மேடம் குட் ஈவினிங் மேடம், வாங்க குட் ஈவினிங். லைக் பண்ணியாச்சுங்களா? சிறப்புங்க, thank you thank you. So அதனால் எல்லாருக்குமே மிகப்பெரிய டவுட். குட் ஈவினிங் வாங்க. ஸோ எல்லாத்துக்கும் மிகப்பெரிய ஒரு டவுட் ஆகிடுச்சு. ஏன்னா இந்த இவங்க பண்ணி வச்சிருக்க ஒரு கலவரத்தில் எங்கே போய் முடியும் அப்படின்றதே பெரிய டவுட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட் மிகப்பெரிய ஃபாலோ பார்த்துருக்கு. இது நம்ம ஒன்றும் நம்ம பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே ப்ரிடிக்ட் பண்ணதான். ஏன்னா நம்ம 10 நாளைக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லியிருந்தேன் அப்பயே உங்களுக்கு நிறைய பேர் இந்த வீடியோ வாட்ச் பண்ணவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம வரைஞ்ச சப்போர்ட் எங்கே இருக்குன்னா இந்த இடத்துல, ரைட்டுங்களா? ஸோ நம்ம 22,000 அப்படி 21 செகண்ட் nifty 22,000 அப்படிங்கிற சப்போர்ட்டு. அடுத்த சப்போர்ட் வந்து 21,242 இருக்குங்கிறத நம்ம முன்னாடியே ப்ரிடிக்ட் பண்ணது தான். ஸோ மார்க்கெட் வந்து கண்டினியூஸாக ஃபாலில் தான் போயிட்டுருக்கிறாப்புல. ஸோ இதில் வந்து நம்ம ஒரே ஒரு விஷயம் தான், நம்ம தங்கமயில் பார்த்துருவோம், வெயிட் பண்ணுங்கள். ஸோ இதில் நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா சொன்ன மாதிரி இப்போ இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பணத்தை நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா FIIs இன்றைக்கி மட்டுமேங்க கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்றைக்கி மட்டும் ஒரு 11,000 கோடிக்கு மேலே செல் பண்ணியிருக்காங்க. இது நம்ம சொன்ன மாதிரி தான். இப்போ அவங்க எல்லா இதில் மட்டும் செல் பண்ணல, இது பிட்காயின் எல்லா பக்கமும் seems to be still 1 to 2 month will be down until. ஆமாம் சார், வேறு ஏதாவது ஒரு நியூஸ் வரணும், வந்தால் தான். இது வரைக்கும் பாசிட்டிவ் நியூஸ் ஏதாவது மார்க்கெட்டுக்கு வரணும். செபியோட சேர்மன் மாறி இருக்காங்க, okay fine well and good. ஆனால் சொன்ன மாதிரி மார்க்கெட்டுக்கு ஃபேவரான நியூஸ் ஏதாவது வந்தே ஆகணும், வேறு வழியே இல்லை. அந்த ஏன்னா இப்போ இந்த கிட்டத்தட்ட இவ்வளோ பெரிய லோ போனதுனால உங்களுக்கு திருப்பி ஏதாவது பாசிட்டிவ் நியூஸு வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு கை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அது மாதிரி சொன்ன அப்போ நம்ம முதல்ல நம்மகிட்ட வந்து மணியை சேவ் பண்ணி வச்சுக்கணும் இந்த நேரத்தில், ரைட்டுங்களா? எல்லாத்துலேயும் நம்ம ஏற்கனவே எல்லா போர்ட்ஃபோலியோவுமே, ஏன்னா இப்போ வந்து ஒன்றும் இல்லை, எலான் மஸ்கோட போர்ட்ஃபோலியோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1,90,000 கோடிக்கு மேலே லாஸில் இருக்காப்புல பில்லியன்ஸில். அப்போ நம்ம ரீட்டைல் ட்ரேடர்ஸ் நம்மளாம் எவ்வளோ லாஸில் இருப்போம், கண்டிப்பாக எல்லாத்துக்கும் இருக்க செய்ய தான் செய்யும். ஸோ அதனால் இப்போ ஃபஸ்ட்டு விஷயம் வந்து ஸ்டாக் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணி வச்சிடலாம். நிச்சயமாக நல்ல குவாலிட்டியான ஸ்டாக்ஸு அப்படிங்கும்போது எல்லாமே நம்ம வாட்ச் லிஸ்ட் ஆட் பண்ணும்போது இதுதான் வந்து ரைட் டைம், ரைட்டுங்களா? நம்ம இந்த டைமில் அதுக்குன்னு இன்றைக்கே நம்ம இப்போ வாங்கணும் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது.
பாட்டம் அவுட் முடியட்டும். பாட்டம் அவுட் முடிஞ்சு அவங்க போய் நின்று இதுதான் சரி லாஸ்ட்டு அப்படின்னு சொல்லி என்னைக்கா ஒரு நாள் எஃப்ஐஎஸ் பை பண்ணுவாங்க பாருங்க. அந்த டைமில் நம்ம உள்ளே போய் பை பண்ணிக்கலாங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுறதா நல்லது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இல்லைன்னா இவங்க வந்து என்ன பண்ணி வைப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட இன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹிஸ்ட்ரியை வந்து உடச்சிருக்காப்புல nifty. இவ்வளோ பெரிய ஃபால் வந்து கண்டினியூஸ் ஃபால் கிட்டத்தட்ட 4-5வது மாதமாக இந்த ஃபால் வந்து எங்கே போய் முடியும் அப்படின்றத நம்ம சொன்ன மாதிரி தான். ஏன்னா இப்போ ஒவ்வொரு சப்போர்ட் இருக்குது, அந்த 22,000 சப்போர்ட் இருக்குங்கனாலுமே இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் இந்த இடத்துல கொஞ்சம் எச்சரிக்கையோட நம்ம இருந்தால் தான் நல்லது. ஏன்னா இப்போ இன்னைக்கு இல்லைன்னா கூட நம்ம அடுத்த பணம் கையில் இருந்துச்சு நம்ம எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம். ஸோ அதனால் நல்ல ஸ்டாக்ஸை ஒரு நிமிஷம் பார்த்துங்க. எஃப்ஐஎஸ் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 11,639 கோடி செல் பண்ணியிருக்காங்க. டிஐ 12,300 கோடிக்கு பை பண்ணியிருக்காங்க. ஸோ டிஐஏங்கிற மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கவங்க, அதனால் பணம் நிறைய இருக்குது, அவங்க அதனால் வாங்கிட்டே இருக்காங்க. எவ்வளோ நாள் தான் டிஐ சப்போர்ட் பண்ணுவாங்க நம்ம சொல்ல முடியாது, அது ஒரு விஷயம் இருக்குது. அதே போல் எஃப்ஐஎஸ் இன்னும் எவ்வளோ தான் வச்சிருக்காங்க அப்படின்னு. குட் ஈவினிங் சரவணன் வாங்க. ஸோ எஃப்ஐயும் பார்த்தீங்கன்னா 11,600 கோடி சும்மா கொஞ்சம். இப்போ நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா 1000 கோடி, 2000 கோடி, 3000 கோடி வச்சிருந்தவங்க இன்றைக்கி ஒரேடியாக ஒரே ஸ்ட்ரெச்சாக அடித்து முடிச்சு காலி பண்ணிட்டாங்க உங்களுக்கு. 11,600 கோடி செல்லிங். அதெல்லாம் மார்க்கெட் மிகப்பெரிய ஃபாலை பார்த்துருச்சு. ஸோ நம்ம வந்து இப்போ சொன்ன மாதிரிலாம் இப்போ nifty க்கு வந்து பார்த்தீங்கன்னா 22,124 ரைட்டுங்களா. நான் இப்போ முன்னாடியே வந்து நம்ம ப்ரிடிக்ட் பண்ணதான் 22,000 ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தோம். ஒஸ்ட்டு ஹிட்டு, அதாவது அந்த 22,000 உடச்சுதுன்னா nifty அடுத்த சப்போர்ட் வந்து 21,600, அதுக்கப்புறம் 21,200 அது வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ கண்டினியூஸ் ஃபால் அப்படிங்கும்போது மந்த்லி சார்ட்லேயும் கிட்டத்தட்ட 4வது மாதமும் பயங்கரமாக இறங்கிட்டு இருக்காப்புல. Banknifty கேட்கவே வேண்டியதில்லை. பேங்க் nifty யும் பார்த்தீங்கன்னா அதுக்கே எகைன் அதே மாதிரி தான் ரைட்டுங்களா. பேங்க் nifty க்கு அடுத்த சப்போர்ட் 47,773 அதில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஒன்றும் பெருசாக சப்போர்ட் இல்லை. ஸோ nifty பேங்க் nifty யோட லெவல்ஸ் தான் பார்க்கலாம். வரப்போகிறதுல வந்து இப்போ ஜனவரி முடிஞ்சு பிப்ரவரியும் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி 28 பிப்ரவரி 28 முடிஞ்சிடுச்சு, மாதமும் முடிஞ்சிருச்சு, டேட்டும் முடிஞ்சிருச்சு. மார்ச் ஓப்பன் ஆகுது. நாளைக்கு சனி ஞாயிறு மார்க்கெட் லீவு. திங்கக்கிழமைக்கு மேலே மார்க்கெட்டு புது மாதம் ஓப்பன் ஆகுது, கை கொடுக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்றத. ஆனால் அமௌண்ட் நல்லா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இப்போ வந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இன்வெஸ்ட் பண்ணுற ரெடியாக இருக்கீங்கன்னா வெயிட் பண்ணுங்கள். ஆனால் இது ஒரு சரியான டைம். ஏன்னா இப்போ 2008 ஒரு கிராஷு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 2020 கோவிட் டைம், அதுலேயும் இப்படி தான் ஒரு கிராஷ் நடந்துச்சு. ஆனால் அதில் இன்வெஸ்ட் பண்ணவங்களாம் நல்லா இது பண்ணாங்க. அதே போல் இதுவும் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் நம்ம பார்க்கணும். அதனால் வந்து ஆனால் ஒரே நாளில் போய் நம்ம பை பண்ணக்கூடாது, வெயிட் பண்ணணும். சரியான டைமுக்காக வெயிட் பண்ணோம்னால மட்டும்தான் நம்மளால் வந்து கரெக்டாக என்ட்ரி இது பண்ண முடியும். ஸோ அந்த ஒரு விஷயத்தை நாம வச்சுங்க. தங்கமயில் கேட்டிருந்தீங்க மேடம், பார்த்துங்க. தங்கமயில் ஆக்சுவலாக மார்க்கெட் எனக்கு சொன்ன மாதிரி தங்கமயிலுக்கு நல்ல நியூஸ் இருந்தாலுமே மார்க்கெட் சப்போர்ட் பண்ணல, அதான் ஒரு விஷயம். ஏன்னா நம்ம ஸ்டாக்குக்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸ் இருந்தாலும் மார்க்கெட் சப்போர்ட் பண்ணணும். இது மாதிரி ஒரு 11,000 கோடிக்கு மேலே விற்கிற போது இதுவும் கீழே இழுத்து விட்டாங்க. முன்னாடியே சொன்ன அந்த பின்பார் போட்டிருக்குங்க தங்கமயில் ஜுவல்லர்ஸில் டே சார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பின்பார் அன்றைக்கி ஒரு இந்த ஒரே நாளில் 16 கோடிக்கு மேலே சேல்ஸ் நடந்துச்சு அப்படின்றதுனால செம Breakout கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் மேலே ஏறவே முடியல, ஸ்லைட்டாக ஏறுது, ஹை பிரேக் ஆகுது. ஆனால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பின்பார் ஃபார்ம் பண்ணுறாப்புல. இது doji pattern, clear doji pattern. இப்போ 888, 1900, 1900, 1920க்கு மேலே Breakout வைக்கணும். ஆனால் டோஜி பேட்டர்னு ப்ராஃபிட் புக்கிங் வர்றதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஆனால் ஒரே விஷயம் 50 EMAக்கு கொஞ்சம் மேலே இருக்குது, அது ஒரு நல்ல விஷயமா இருக்குது. ஆனால் டோஜி பேட்டர்ன் கேண்டில் தான் மாறிட்டு இருக்குது. அதனால் கவனமாக இருங்க தங்கமயில் ஜுவல்லர்ஸில். இன்கேஸ் 1900க்கு மேலே Breakout பண்ணி ஹோல்டு பண்ணுதுன்னா நம்ம வந்து அதை கொஞ்சம் சரி ஓகே அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம், ரைட்டுங்களா? அப்படி இல்லாத பட்சத்துக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுறது நல்லதுங்க, ரைட்டுங்களா? இப்போ பணத்தை சேவ் பண்ணி வைங்க. கரெக்டாக சொன்ன மாதிரி தான் மார்க்கெட் பாட்டம் அவுட் ஆனதுக்கு அப்புறமேலு ஒரு ரிவர்சல் வரும் பாருங்க, அந்த டைமை நம்மளும் யூஸ் பண்ணிக்கலாம். எஃப்ஐஎஸ் எப்போ பை பண்ணுறாங்களோ கரெக்டாக அந்த டைம் நம்ம பார்த்து நம்மளும் பை பண்ணோம்னா அந்த ஒரு டைமுக்கு அப்புறமே நம்மளுக்கு நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம். எல்லா செக்டருமே அடித்து நிறவிட்டாங்க, எதுவுமே மிச்சம் வைக்கல, ரைட்டுங்களா? பார்த்துட்ருக்கோம். ஃபார்மா இண்டெக்ஸ் 2%, அதே போல் வந்து எஸ்என்பி அது ஒரு 2%. ஐடி தாங்க ஒஸ்ட்டு ஹிட்டு. ஐடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர அடி வாங்கியிருக்கு. ஐடி இண்டெக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 4% மேலே இறங்கியிருக்குது. இப்போ யூஎஸ் மார்க்கெட்டே ஏதோ ஸ்லைட்டாக பாசிட்டிவாக போகிற மாதிரி தெரிஞ்சிட்டு இருக்குது. அது இன்னும் எத்தனை நாளைக்கு பாசிட்டிவாக போகணும்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா யூஎஸ் மார்க்கெட்டை நம்ம 10 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம், நாஸ்டாக் வந்து இறங்க போகுது அப்படின்ற சொல்லியிருந்தோம், ரைட்டுங்களா? ஏன்னா அது ஆல் டைம் ஹையில் இருக்குது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் இப்போ பாருங்களேன், டவ் ஜோன்ஸ் இருக்கா இங்கே? நாஸ்டாக் எங்கே இருக்கு? நாஸ்டாக், டவ் ஜோன்ஸ். ஸோ இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு, இந்த இடத்துல டவ் ஜோன்ஸாக இருக்கட்டும், நாஸ்டாக்காக இருக்கட்டும், வாங்க sir, Saravanan sir good evening வாங்க. இப்போ டவ் ஜோன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே டபுள் டாப் அடிச்சிருச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக டபுள் டாப் தான் அடிச்சாப்புல. டவ் ஜோன்ஸ்லாம் ஆல் டைம் ஹையில் இருக்குது, ரைட்டுங்களா? ஸோ டவ் ஜோன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டபுள் டாப் அடிச்சு தான் இறங்கிட்டு இருக்க ஒழிய அவங்க மார்க்கெட் ஒன்றும் அந்த அளவுக்கு பெரிய ஒரு நம்ம அளவுக்கு ஒஸ்டிட் அடிக்கல, ரைட்டுங்களா? ஆல் டைம் ஹைலேருந்து கரெக்ஷனில் இறங்கிட்டு இருக்காப்புல. ஆனால் அதே நேரத்தில் என்ன பண்ணுறாங்க இவங்க, நம்ம மார்க்கெட் தான் இறங்குது, இந்தியன் மார்க்கெட்டு சேர்த்து கீழே இழுத்து விட்டு போயிடுவோம்னு சொல்லிட்டு நம்ம மார்க்கெட்டு சேர்த்து கீழே ட்ராக் பண்ணி விட்டாங்க. அதான் பிரச்சனை. ஏன்னா ஆல் டைம் ஹையில் இருக்கிறதுனால அவங்க வந்து ப்ராஃபிட் புக்கிங் போகுது. ஸோ அதான் நடந்துட்டு இருக்கு நாஸ்டாக் எல்லாத்துலேயுமே.
ப்ரோ எனக்கு ட்ரைனிங் லேர்ன் பண்ணணும். ஓகே, நானும் பார்க்காத வீடியோ இல்லை. என்ன டெக் பண்ண முடியும் என்ன? Welcome Arun, வாங்க, welcome welcome. தாராளமாக நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அப்படியே மெசேஜ் பண்ணி விடுங்க. இன்னும் நம்ம இந்த வீடியோ முடிச்சுட்டு நான் உங்களுக்கு வந்து இது பண்ணுறேன், ரிப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. வாட்ஸ்அப் நம்பர் வந்து அந்த இதில் நம்ம இதில் போட்டிருந்தேன், கம்யூனிட்டி டேப்பில் போட்டிருந்தேன், அதில் பாருங்கள். ஸோ வீக்கெண்டை வந்து ஆக்சுவலாக ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே நான் அதுக்காகவே ஒதுக்கிடுறது. ஏன்னா நம்ம மோஸ்ட்லி அதுக்கு நடுவில், ஏன்னா நம்ம ட்ரைனிங் செஷனை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு இதுன்னு அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்சிபிள் டைமிங். ஏன்னா இப்போ நிறைய பேர் ஜாபில் ஒர்க்கில் போயிட்டுருக்கிறாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு டைமிங் சில பேர் வீக்கெண்டு மட்டும் தான் அட்டன் பண்ண முடியுன்ற சொல்கிறதுனால பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து வீக்கெண்டை மட்டுமே பிளான் பண்ணி கிளாஸஸ் வைக்கிறோம், ரைட்டுங்களா? ஸோ அதனால் நீங்கள் வந்து உங்களோட நம்பர் இருந்தால் நோட் பண்ணிக்கிங்க, நம்பர் இல்லாட்டி இதில் நோட் பண்ணி தரேன். இதில் பாருங்களேன், ஆக்சுவலாக பிட்காயினும் பாருங்கள் அடித்து நிரவிட்டாங்க பாருங்கள். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எதையுமே விட்டு வைக்கல, சரிங்களா? அருண் நோட் பண்ணிக்கிங்க. நம்ம இதில் கம்யூனிட்டி டேப்லேயே கொடுத்துருப்பேன் உங்களுக்கு. ஒன் செகண்ட், கம்யூனிட்டி டேப்லேயே கொடுத்துருக்கேன். ஸோ அந்த நம்பருக்கு உங்களோட நேம் போட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணணும், நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறேன். ஒன்ஸ் நம்ம அந்த லைவ் முடிச்சிடுவேன், முடிச்சுட்டு உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறேன் உங்களுக்கு அருண். ஸோ இப்போ அது மாதிரி பார்த்தீங்கன்னா கோல்டும் வந்து பார்த்தீங்கன்னா அடித்து நிரவிட்டாங்க. ஸோ கோல்டுலேயுமே பார்த்தீங்கன்னா இருக்குது, பிட்காயினும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 லட்சம் பக்கம் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 82,000 கொண்டு வந்து விட்டாங்க, ரைட்டுங்களா? ஸோ பிட்காயினையும் 82,000 கொண்டு வந்து அது மாதிரி இப்போ அடுத்த எல்லா மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே share market கீழே விழும்போது கோல்டு வந்து ஆல் டைம் ஹையில் இருக்கும். கோல்டும் ஆல் டைம் ஹையில் இருந்துச்சு. இப்போ எகைன் வந்து திருப்பி அதை கொஞ்சம் கீழே ட்ராக் பண்ணி விட்டுருக்காங்க. இப்போ கோல்டு பார்த்தோம்னா இந்த பாருங்க. ஸோ கோல்டும் வந்து பார்த்தீங்கன்னா இதாக தான் இருக்குது உங்களுக்கு, ரைட்டுங்களா? ஸோ கோல்டு ஃபியூச்சர்ஸும் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள். ஏன்னா என்ன ரீசனாக இந்த இதில் பார்க்கலாம். ஆக்சுவலாக கோல்டு வந்து 86,000 ஃபியூச்சர், இது வந்து MCX கமாடிட்டிங்க. கோல்டும் பார்த்தீங்க அப்படின்னா 86,584, ரைட்டுங்களா? ஸோ அதில் அங்கே ட்ரேட் ஆகிட்டு இருந்தது, இப்போ ப்ராஃபிட் புக்கிங்கில் போயிட்டு இருக்கு. இப்போ கோல்டும் இறங்குது. பொதுவாகவே எப்படின்னா share market கீழே இறங்குச்சுன்னா கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஏறும், அப்படி ரிவர்ஸ்லாம் இருக்கும், ஆயில் மார்க்கெட் ஏறும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ஃபியூச்சர், ரைட்டுங்களா? அது gold future down, crude oil down, bitcoin down. So world மார்க்கெட்டில் எதையுமே மிச்சம் வைக்கல அவங்க. சில்வர் பார்த்தீங்கன்னா சில்வர் ஃபியூச்சர் டவுனு, இன்றைக்கி 1000 புள்ளிகள் டவுனு சில்வர் ஃபியூச்சர், ரைட்டுங்களா? அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குளோபலாக பார்க்கும்போது share market, மணி மார்க்கெட், அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இது பிட்காயினு, கிரிப்டோ கரன்சி, கோல்டு எல்லாத்துலேயுமே செல்லிங் இருக்குது. ஏன்னா இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்டெபிலிட்டியாக இன்செக்யூராக ஃபீல் பண்ணுறாங்க. இது மாதிரி வந்து எக்கனாமியோட இது முக்கியமான விஷயங்க இந்த ட்ரேட் வாருங்க. இவங்க சும்மா இல்லாமல் எல்லா பக்கமும் ட்ரேட் வார ஆரம்பிச்சு விட்டாங்க. நீ டேக்ஸ் நானும் போடுறேன், நீ டேக்ஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி 20% 30% அப்படின்னு அது பாட்டு அடிச்சு. பிரேம்நாத் வாங்க, குட் ஈவினிங். அது மாதிரி எல்லாரும் போட்டி போட்டு டேக்ஸ்ன்னு ஆரம்பிச்சோம். என்ன ஆகுதுன்னா மொத்தமாக மார்க்கெட் அடி வாங்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லாருமே பயந்துட்டாங்க, சரி இதுக்கப்புறமேலே உங்கள்கிட்ட வேலைக்கு ஆகாது, இது செட்டில் ஆகுதுன்னு சொல்லி எல்லா மார்க்கெட்டில் இருக்க பணத்தை எல்லா கோல்டில் இருக்கிறது, பிட்காயினில் இருக்கிற பணம், அது மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் பணம் எல்லாத்தையுமே என்ன பண்ணுறாங்க, ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதான் நடக்குது, வேற ஒன்றும் இல்லை. ரகுராம் சார் வாங்க, நம்மளோட மெம்பர் வாங்க.
அதே தான் சார், அதுதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ தான் அப்படியே பார்த்துருக்கோம், nifty, Banknifty எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறோம். பார்த்தா கோல்டு, பிட்காயினு, க்ரூட் ஆயில் எல்லாத்தையுமே அடித்து நிரவி இருக்காங்க. எல்லாத்துலேயும் செல்லிங் தான் போயிட்டு இருக்குது. எதுலேயுமே இன்னும் ரிவர்சலே வரல. யூஎஸ் மார்க்கெட் சும்மா ஸ்லைட்டாக பாசிட்டிவ்ல போயிட்டு இருக்குது, மற்றபடி ஒன்றும் பெருசாலாம் இல்லை. இல்லை இப்போ நம்ம nifty யை பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் உங்களுக்கு. இதில் 1 மந்த் சார்ட்டில் வச்சு காட்டுறேன். இந்த பாருங்க, இங்கே பாருங்க, இந்த 1 மந்த் சார்ட்டில் நம்ம nifty வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 26,200 ஹை போச்சுங்க. அது போன மாதம் வந்து செப்டம்பர் மாதம் போனது 1 2 3 4 5வது மாதமாக இறங்கிட்டு இருக்குது. இப்போ 22,000 சப்போர்ட் நம்ம nifty க்கு. இது நம்ம வச்சுருக்க nifty யோட மந்த்லி சார்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு இறங்கியிருக்கு அப்படிங்கிறது. இப்போ சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னா 22,000 அப்படி. இப்போ 22,124. ஸோ இப்போ 22,000 அப்படிங்கிறது nifty க்கான ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டு, சைக்காலஜிக்கல் சப்போர்ட்டுன்னு வச்சுங்களேன். அதை உடச்சதுன்னா 21,200 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம இப்போயே மைண்டில் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும், ரைட்டுங்களா? அது மாதிரி சொன்ன மாதிரி தான் இப்போ நம்ம மார்க்கெட் ரிவர்சல் ஆகிற வரைக்கும் நம்ம ரீட்டைலர்ஸ் என்ன பண்ணலாம், வெயிட் அண்ட் வாட்ச் மோடுக்கு போயிடலாம். ஏற்கனவே இன்வெஸ்ட் பண்ணிட்டேன் சார், போர்ட்ஃபோலியோ ரெட்டாக இருக்குது அப்படின்னா அப்போ எனக்கும் அப்படி தான் இருக்குது, எல்லாத்துக்குமே அப்படி தான் இருக்குது. போர்ட்ஃபோலியோ ஏற்கனவே இன்வெஸ்ட் பண்ண எல்லாத்துக்குமே போர்ட்ஃபோலியோ ரெட்டில் தான் இருக்குது. ஸோ அதனால என்ன பண்ணலாம்னா ஏற்கனவே இன்வெஸ்ட் பண்ணது அப்படியே இருக்கட்டும், ஹோல்டு பண்ணுங்க. புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பணத்தை மட்டும் சேவ் பண்ணி வைங்க, ரைட் டைம் வரும். கண்டிப்பாக எஃப்ஐ திருப்பி உள்ளே வருவாங்க நிச்சயமாக. ஏன்னா இவ்வளோ தூரம் அடிச்சு நிறைய இருக்காங்கன்னா சும்மாலாம் கிடையாது. ஏன்னா நிறைய ஸ்டாக்ஸ் 50 to 50% இறங்கி இருக்குது நிறைய ஸ்டாக்ஸு. ஏன் நம்ம நேற்றுலாம் பேசணுமே, டாடா மோட்டர்ஸ்லாம் எவ்வளோ இறங்கியிருக்கு இன்றைக்கி பார்த்துருவோம். விப்ரோலாம் இன்றைக்கி 16 5. IT sector பயங்கரமாக இறங்கி சார். IT sector பலமான அடி விழுந்துருக்கு இன்றைக்கி எல்லாத்துலேயுமே. ஏன்னா இப்போ இன்றைக்கி சும்மா இல்லை, 11,600 கோடி செல் பண்ணியிருக்காங்க எஃப்ஐஎஸ். TTK Prestige, Tata, Tata Motors. அந்த டாடா மோட்டார்ஸ் கூட நம்ம போன வாரம் தான் ரெகுலராக மார்க்கெட் கேட்டுட்டு இருந்தாங்க. அப்போ கூட சொல்லியிருந்தேன் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி. கரெக்டாக பாருங்க, டாடா மோட்டார்ஸ் 620 வந்து நின்றுச்சு பாருங்க. ஏன்னா டாடா மோட்டார்ஸ் நிறைய பேர் நடுவில் கேட்டாங்க, அதெல்லாம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லும்போது கரெக்டாக பாருங்க மந்த்லி சார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்கே வந்துருச்சுன்னா 620. இந்த 620 எப்போ வந்த லோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நவம்பர் 23. நல்லா பாருங்க, இது இந்த லோ வந்துருக்கு நவம்பர் 23. இப்போ 25 ரைட்டுங்களா? 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்த லோவுக்கு போயிடுச்சு டாடா மோட்டார்ஸ். கரெக்டாக டாடா மோட்டார்ஸ் இந்த இடத்துல தான் Breakout ஆனது, கன்சல்டேஷன் ஆகி Breakout ஆனது இந்த பாயிண்ட் தான். ஆனால் இப்போ நான் மந்த்லி சார்ட் வச்சிருக்கேன், இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் 1200 வரைக்கும் ஏறின டாடா மோட்டார்ஸ் திருப்பி வந்து இந்த பாயிண்ட்ல இன்னைக்கு 2023 இருந்த ப்ரைஸுக்கு போயிடுச்சு. இப்போ உடச்சதுன்னா அடுத்தது 588 வரைக்கும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அடுத்த சப்போர்ட். ஏன்னா வேறு வழி இல்லை, நம்ம மந்த்லி சப்போர்ட் தான் அடுத்தது பார்த்தாகணும். ஸோ அடுத்த சப்போர்ட் 585, ஒஸ்ட்டு ஹிட் 585 மந்த்லி சார்ட்டில். கம்மிங் வீக் ஆக்சிஸ் பேங்கா சார்? எல்லாமே அடித்து நிறைவேற்கிறாங்க. இதில் ஆக்சிஸ் பேங்க் மட்டும் எந்த இதில் தப்பிக்க போகுதுன்னு தெரியல.
எதுலேயுமே இப்போ வந்து ஃப்ரெஷ் என்ட்ரி போயிடாதீங்க. ஏற்கனவே இருந்தால் பேசாமல் ஜஸ்ட் ஹோல்டு பண்ணுங்கள், வெயிட் அண்ட் வாட்ச் மோடுக்கு போயிருங்க, ரைட்டுங்களா? ஏன்னா வந்து இப்போது மார்க்கெட் வந்து என்ன அதில் எங்கே கொண்டு போய் நிப்பாட்ட போகிறாங்கன்னே தெரியல. அது பாட்டும் அடித்து நிறவிருக்கிறாங்க. ஒரு சைடுவேஸ் பேட்டர்னு தடுமாறுது, டோஜி பேட்டர்ன் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க ஆக்சிஸ் பேங்க்கு. அதெல்லாம் வாட்ச் லிஸ்ட்டில் மட்டும் ஆட் பண்ணி வைங்க, ரைட்டுங்களா? டோஜி பேட்டர்னு இன்றைக்கி 1015 ட்ரேட் ஆகிட்டு இருக்குது, முடிஞ்சிருக்குது, சரிங்களா? 1015 அப்படிங்கும்போது 1020 25க்கு மேலே Breakout வைக்கணும். இன்கேஸ் 1020 25க்கு மேலே Breakout வைக்கிதான்னு பார்க்கலாம் போத. ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிவர்சல் கேண்டில் ஃபார்ம் ஆயிருக்கு, ரைட்டுங்களா? ஸோ இப்போ டோஜி பேட்டர்ன் ஃபார்ம் ஆயிருக்கு. அதனால் வந்து இந்த நேரத்தில் ஒரு வாட்ச் லிஸ்ட் மட்டும் ஆட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமேலு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மார்க்கெட் ரிக்கவரி வரும்போது பண்ணிக்குவோம். அருண், நீங்கள் ஆப் யூஸ் பண்ணணும்னா ஆப் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய ஆப் யூஸ் பண்ணணும் அவசியம் இல்லை. நீங்கள் ட்ரேடிங் வியூ யூஸ் பண்ணலாம், ரைட்டுங்களா? இப்போ ட்ரேடிங் வியூ யூஸ் பண்ணுறோம்னா ட்ரேடிங் வியூ யூஸ் பண்ணலாம். சார்ட்டுக்கு யூஸ் பண்ணுறதா இருந்தால் ட்ரேடிங் வியூ வந்து நீங்கள் சார்ட்டுக்கு ஈஸியாக இருக்கும் சார்ட் பார்க்குறதுக்கு, ரைட்டுங்களா? நியூஸ்லாம் பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சிஎன்பிசி, ரைட்டுங்களா? சிஎன்பிசி தான் ஈஸியாக இருக்கும். இதில் நியூஸ் பார்த்தீங்கன்னா நியூஸ் ஃபாலோ பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வர்றீங்கன்னா அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து nifty, Banknifty ஸ்டாக்ஸ்லாம் Breakout ஸ்டாக்ஸ்லாம் என்னென்ன போகுது, எது மேலே ஏறுது அப்படின்றத ஃபஸ்ட்டு வாட்ச் பண்ணுங்கள். அங்கேருந்து ஆரம்பிங்க, என்ன ஸ்டாக்ஸ் ஏறுது, ஏன் ஏறுது அப்படின்றத வாட்ச் பண்ணுங்கள். அதுக்கப்புறமேலு வந்து பார்த்துக்கலாம். ஏன்னா நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பேசிக்லேருந்து முதல்ல நீங்கள் உங்களுக்கு தெரியணும். அதாவது ஒரு ஸ்டாக்னா ஸ்டாக்கில் வந்து எதெல்லாம் எது Breakout ஸ்டாக்ஸ் ஆகுது, எது வந்து அன்றைக்கி ஏறுது, எந்த ஸ்டாக்ஸ் வந்து இதாகுதுன்ற விஷயங்கள், அதாவது நெகட்டிவாக போகுதுன்ற விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும், ரைட்டுங்களா? அந்த ஒரு விஷயம்தான். இப்போ ஒரு ஹெச்டிஎஃப்சி பேங்க் எடுத்துக்கலாமே. இப்போ ஐஎக்ஸ் பேங்க் எடுத்தோமா, இப்போ HDFC bank. So HDFC bank வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஹெச்டிஎஃப்சி பேங்க் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. இப்போ இவ்வளோ பெரிய மார்க்கெட் கலவரத்துலேயும் ஹெச்டிஎஃப்சி பேங்க் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. இதில் பாருங்க, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஹெச்டிஎஃப்சி பேங்க் கீழே இறங்கிட்டு தான் இருந்துச்சு. இப்போ இந்த இடத்துல சப்போர்ட் ஒன்று வரைஞ்சிருந்தோம் 1684ங்கிறது. ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் Breakout, அதுக்கு முதல் நாள் வந்து இந்த சப்போர்ட் வந்து ரிவர்சல் எடுத்திருக்கு, ரைட்டுங்களா? ஸோ கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா அப் ட்ரெண்டில் போகுது. இப்போ ஒரு பாசிட்டிவ்ல இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டபுள் டாப் அடிக்குது கரெக்டாக 1737 அப்படிங்கும்போது. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்ஷன் வரும், இல்லைன்னா Breakout ஆகி மேலே போகணும். ஒன்று 1736 37 Breakout பண்ணிடுச்சுன்னா மேலே போயிடும் ஹெச்டிஎஃப்சி பேங்க். இல்லைன்னா என்ன ஆகும்னா இதுவும் ட்ராக் ஆகும். இவ்வளோ பெரிய மார்க்கெட் கலவரத்துலையும் பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. அது மாதிரி இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ் வந்து நீங்கள் வந்து இது மாதிரி டெய்லி பார்க்க பார்க்க தான் உங்களுக்கு வந்து இதாகும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இன்னைக்கு பந்தன் பேங்க் பாருங்களேன். பந்தன் பேங்க். ஸோ பந்தன் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா பந்தன் பேங்க் இன்னைக்கு பாசிட்டிவ்ல முடிஞ்சிருக்கு. ஸோ பந்தன் பேங்கோட சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது உங்களுக்கு, ரைட்டுங்களா? 128.
விப்ரோ ஆட் பண்ண போறீங்களா பிரேம்நாத்? ஓகே ஓகே, வெயிட் பண்ணுங்க. ஆனால் இப்போ உடனே அவசரப்பட வேண்டாம், எதுலையுமே உடனே ஆட் பண்ண வேண்டாம், வெயிட் பண்ணுங்க. வாட்ச் லிஸ்ட்டில் மட்டும் ஆட் பண்ணு. இப்போ பாருங்க, பந்தன் பேங்க் நீங்கள் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, 3% ஏறி இருக்கு. 128லேருந்து சப்போர்ட் எடுத்து ரிவர்சல் திரும்பி இருக்கு. இப்போ 141. இப்போ பார்த்தீங்கன்னா மல்டிபிள் டைம்ஸ் இந்த இடத்துல ஒரு R1 இருக்குது. இப்போ 142க்கு மேலே Breakout வைக்கணும். 142க்கு மேலே Breakout வச்சதுன்னா மேலே போகும். அப்படி இல்லைன்னா இந்த இடத்துல ஒரு கரெக்ஷன் வரும். ஏன்னா மல்டிபிள் டைம் இந்த இடத்துல ரிஜெக்ஷன் நடந்திருக்குது, ரைட்டுங்களா? ஸோ பந்தன் பேங்க் இன்னைக்கு பாசிட்டிவ் முடிஞ்சிருக்கு. Phoenix mill positive, KE industry, HDFC bank, Shriram finance. Shriram ஃபைனான்ஸ்லாம் நம்ம இதுலேருந்து பேசிகிட்டு இருக்கிறோம். அதாவது இந்த போனஸ் ஸ்பிளிட்டு உடச்சிது அந்த டைம்லேருந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம், வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரைட்டுங்களா? ஸோ அந்த மாதிரி Jindal World, Medico Remedies, Gokul Refine, okay, TCI Express, Kartek, okay, TCI Express, TCI Express. இதில் பாருங்களேன், இப்போ ஒரு டிசிஐ எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற ஸ்டாக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ பெரிய market colour. Okay sir, okay sir. So TCI Express அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ மார்க்கெட் கலவரத்துலேயும் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் Breakout கொடுத்துருக்கு. இன்னைக்கு சப்போர்ட் வந்து 630, 630லேருந்து சப்போர்ட் எடுத்து இன்னைக்கு ரிவர்ஸில் ஸ்ட்ராங்காக கிட்டத்தட்ட 6% மேலே ஏறி இருக்கு. 678. இப்போ வந்து Breakout ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஸோ இப்போ ரிவர்சல், அதாவது இப்போ அடுத்த கண்டில் கன்ஃபார்ம் ஆகணும். 678ஆ, 678னா 69 ஒரு 80 85க்கு மேலே Breakout வைக்கணும், சரிங்களா? அந்த மாதிரி ஒரு டிசிஐ எக்ஸ்பிரஸ் வந்து Breakout வச்சுதுன்னா நம்ம அப்போ வந்து சரி ஓகே, ஏன்னா இவ்வளோ மார்க்கெட் கலவரத்துலையும் எல்லா மார்க்கெட்டுமே கீழே தான் போனாலுமே சில ஸ்டாக்ஸ் கண்டிப்பாக மேலே வரும். இதுக்கான ரீசன் என்னன்னா பேக்ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனிக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக் நியூஸ் இருக்கும், ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் நியூஸு இல்லை இவங்களுக்கு சம்மந்தமாக அதாவது யாராவது வேறு ஏதாவது ஃபேவரான நியூஸஸ் ஏதாவது கிடச்சிருக்கும். அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டாக் இன்னைக்கு ஏறி இருக்குது. டிசிஐ எக்ஸ்பிரஸ்ஸு, அப்புறம் மேல்மேடு பார்த்த பந்தன் பேங்க்கு, ரைட்டுங்களா, Phoenix Mills, KE Industries. So இந்த மாதிரி ஸ்டாக்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வாட்ச் பண்ணலாம், ரைட்டுங்களா? ஆனால் வந்து என்ன சொன்ன மாதிரி தான், நீங்கள் இப்போ வந்து அந்த ட்ரெண்டு ரிவர்சல் ஆகணும். மொத்தமாக மார்க்கெட்டே ரிவர்சல், அதாவது பையிங் ட்ரெண்டுக்கு மாறினக்கும் போது நம்ம பை பண்ணணும், ரைட்டுங்களா? இப்போ ஒன்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு ஒன்றும் இல்லை, இப்போ திருப்பி சப்போர்ட்டை உடச்சி திருப்பி எகைன் திருப்பி கீழே போகிறதுக்கு சான்ஸ் இருக்காது. டாடா மோட்டாராக இருந்தாலும் சரி, இல்லை வந்து ஆக்சிஸ் பேங்காக இருந்தாலும் சரி, இல்லை ஐஜிஎல் இருந்தாலும் சரி. ஸோ நம்ம அதனால இப்போ இந்த டைம் அவசரப்படாமல் கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு இந்த டைமை ஒரு லேர்னிங் பர்பஸ்க்காக நம்ம யூஸ் பண்ணிக்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay, fine, thank you, thank you, thank you.